எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் தாங்க உங்கள் திருப்பூர் சுதா. என்ன பண்ணிகிட்டு இருக்கிறேன்னு பார்க்குறீங்களா? இனிய காலை வணக்கம் எல்லாத்துக்குமே. என்ன பண்ணுறது, நம்ம கேஷுவலாக ரெகுலராக அவசர அவசரமாக சோத்தாக்கி குழம்பாக்கி ஊற்றி எடுத்துட்டு வேலைக்கு வர்றது தானே, வேறு என்னத்தை போய் புதுசாக பண்ண போகிறோம் ஏனுங்க. இன்றைக்கி என்ன குழம்புன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து சுண்டல் குழம்பு கத்திரிக்காய் பொரியலும் பண்ணேன். அதை பண்ணி எடுத்துட்டு கிளம்பி வந்துட்டேன் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி வண்டியிலே வந்துட்டேங்க. நைட்டு கட்டு வேறு வந்துச்சா தைக்கிறதுக்கு. வேலை ஸ்லோவாக இருந்துச்சுன்னா சரி பஸ்ஸில் வரலாம்னு பார்த்தேன். நைட்டு வேறு கட்டு கொண்டாந்து போட்டாங்க. சரி அதனால் கொஞ்சம் நேரத்தில் வந்தோம்னா ஒரு 2 கட்டு சேர்த்து தைக்கலாம்ல, அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டேன் பார்த்துக்கோங்க. எங்கள் வீட்டுக்காரர் கூடயே வந்தால் இறக்கி விட்டுட்டு போயிடுவார். நேற்றே பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் அடிச்சு பிடிச்சி பஸ்ஸை பிடிச்சி வந்து ரசமெல்லாம் கொட்டி துணிமணியெல்லாம் நாறி போச்சு. ஏன்னா வண்டியில் வந்துட்டு பொசுக்குன்னு கம்முன்னு வந்து உட்காந்துக்கலாம் அலங்காத என்னங்கிறீங்க. அதனால தாங்க நினச்சிட்டு அதை நினச்சிட்டு நேரத்தில் கிளம்பி வந்துட்டேன் எங்கள் வீட்டுக்காரர் கூடயே. சாப்பிடலைங்க, டிஃபனில் ஓட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கிற 10 மணிக்கு தான் கொஞ்சம் சாப்பிடுவோம். என்னங்க நீங்களாம் சாப்பிட்டீங்களா? என்ன சமைச்சிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரிங்களா? பாய்ங்கோ, கம்பெனி வந்துருச்சு, வெயில் வேறு மண்டை பொழக்குது, வைக்கிறனுங்கோ, பாய்.